Hi guys, welcome to channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த காலையில் எதை பற்றி பார்க்க சொல்லி சொன்னோம்னா, நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய இருபதாம் நாள் திருவிழாவில், அது மாலை திருவிழாவில் வந்துட்டு கைலாசவான திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலியில் போயிட்டு கைலாசவான திருவிழான்னு என்ன, எதுக்கான நடக்குதுன்னு சொல்லியும், நிறைய நல்லூர் கந்தசாமி கோயில் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க காணொலியில் போய் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு மண் இப்போ வந்துட்டு கைலாசவானம் மெல்ல மெல்ல அசைய தொடங்கியிருக்கு கோயில் வாசல்ல இருந்து. இப்போ கைலாசவானத்துக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய பக்தர்கள் இங்கே வந்து பார்க்கக்கூடிய. இன்றைக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அறியணும்னு சொல்லி தெரிஞ்ச விஷயம் தான். அப்படிப்பட்ட மக்களோடு சேர்ந்து இப்போ நாங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் சரி மக்களை தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னா வெளிநாட்டு மக்களையும் வெளிநாட்டு பயணிகளையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்கு. அவ்வளோ தூரம் மிகப்பெரிய ஒரு பக்தர்கள் மத்தியில வந்துட்டு மெல்ல மெல்லமா வந்துட்டு மக்கள் வெள்ளத்துல முருகன் கைலாச வாகனத்துல வந்துட்டு அசைஞ்சு ஏறுறதை பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கு. உங்களுக்கு முன்னுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் உண்டு முருகனுக்கு பாதையை வந்துட்டு ஏற்பாடு செஞ்சு கொண்டு சேவல் அசைஞ்சு போறதையும் நாங்க பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கோம். இந்த இடத்துல வந்துட்டு கைலாச வாகனம் முதலாவது திருப்பத்தை வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்கு. அதாவது வடக்கயிற்றுக்குள்ள நாங்க வந்துட்டு நினைக்கிறேன் அவ்வளவு தூரம் கிட்ட இப்ப வடக்கயிறு எப்படி அசைஞ்சு போகுதுன்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். மஞ்சம் உங்களுக்கு அருமையான ஒரு காட்சியா வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு இருக்கு.
என்னுடைய அந்த ஊர்வலத்தை வந்து பார்த்தோம்னா முன்னுக்கு வந்துட்டு மயில் கொண்ட அந்த செங்கோல் முன்னு செல்ல பேருந்து தீச்சட்டி வந்துட்டு செல்ல, அதற்கு பிறகு வந்துட்டு இப்ப சேவல் வந்துட்டு கொண்டறியணும். அந்த சேவலும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்ப சிறுவர்கள் தான் அந்த சேவல் அடங்கிய தாங்கி அந்த பீடத்தை வந்துட்டு இழுத்து கொண்டிருக்கணும். அதுலேயும் வந்துட்டு அலங்காரம் நல்லூர் அந்த வாசகம் வந்துட்டு பொறிக்கப்பட, அதற்கு பின்னால வந்துட்டு இப்ப கைலாச வாகனத்துல நல்லூரான் வந்துட்டு ஆரோகணிச்சு வந்து கொண்டிருக்க அந்த கண்கொள்ளா காட்சி பார்க்கக்கூடிய இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா மண்டபப்படையக்கூடிய பக்தர்கள் வந்துட்டு தாங்களே வந்துட்டு நல்லூரானுக்கு பூசை செய்து வரக்கூடிய அந்த அற்புத நிகழ்ச்சிகள் வந்துட்டு இங்கே தான் நடந்து கொண்டிருக்கும். அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கைலாசவானம் இப்போ வந்துட்டு கிழக்கு வீதியிலிருந்து தெற்கு வீதிக்கு திரும்புவதற்காக மெல்ல அசைஞ்சு வருகிற காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கிற சேவல் அந்த பீடத்தை வந்து இழுக்கிற சிறார்களை பார்க்கக்கூடிய இருக்கு. அந்த சிறார்கள் பின்னாலே வந்துட்டு நல்லூர் வந்து
Sorry, sorry, sorry. Sorry.
நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் சரி, இங்க மக்கள் கூட்டத்தை தான் நீங்க பார்க்கலாம். வந்து கால் வைக்கக்கூடிய இடம் இல்லாத அந்த மக்கள் கூட்டம் சொல்ற மக்கள் பிரகார பிரவாகத்துக்கு நடுவுல வந்துட்டு ஆஹ் நல்லூரான் வந்துட்டு கைலாச வானத்துல ஆரோகணிச்சு போற அந்த அற்புத காட்சி பார்க்கலாம். அப்படியே நான் இந்த பக்கம் வந்து பார்த்தோம் சொன்னா இந்த பக்கம் வந்துட்டு நிறைய ஆஹ் மக்கள் வந்துட்டு இப்ப தெற்கு வாசல் கோபுரத்துக்கிட்ட நல்லூரானுக்கான முழங்கு, அதாவது வந்துட்டு திரண்டிருக்கிற அந்த மக்கள் வெள்ளத்துக்கு நடுவுல நாங்கள் வந்து பார்த்தோம்னா நல்லூரானை பார்த்து கொண்டு அப்படியே போறோம். இப்ப நம்ம சரியா சொல்லணும்னு சொல்லி சொன்னா இப்ப தெற்கு வீதியில வந்துட்டு தெற்கு வாசல் கோபுரத்திற்கு நோக்கி வந்துட்டு மெல்ல மெல்ல ஆடி அசைஞ்சு கொண்டு அஹ் கைலாச வாகனத்துல நல்லூர் கந்தன் ஆரோகணிச்சு வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் பார்த்து மகிழுங்கள். கந்தனுடைய கைலாசமானது இப்போது வந்துட்டு தெற்கு வாசல் கோபுர வாயில வந்துட்டு இப்ப வந்து நிற்கக்கூடியது. அப்ப அங்கே வந்து பார்த்தோம்னா இனி வந்துட்டு விசேட ஆராதனைகளும் மற்றது திருப்புகழ் பாடக்கூடிய அந்த சிறப்பான விடயங்களும் வந்துட்டு இடம்பெற உள்ளன.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கைலாச வாகனமானது இப்போ தெற்கு வீதியில இருந்து மேற்கு வீதியை நோக்கி திரும்புகின்ற அந்த நொடிப்பொழுது நடந்து கொண்டிருக்குது. இப்போ அதுக்கு இடையில வந்து நாங்கள் இந்த கைலாச வாகனம்னு சொல்லி சொன்னா என்னன்னு சொல்லி இருக்க பார்த்துருவோம். கைலாச வாகனம் சொல்லி சொன்னோம்னா கைலாயம், கைலாயம்னு சொல்லி சொன்னோம்னா சிவபெருமான் வந்துட்டு குடியிருக்கக்கூடிய மலை தான் கைலாய மலை. அந்த கைலாய மலைக்கு வந்த ராவணன் ஒரு முறை வந்துட்டு சிவபெருமான் தன்னுடன் இருக்க வேண்டும் என்ற அந்த ஆசையின் காரணமாக வந்துட்டு அந்த மலையோடு சேர்த்து சிவபெருமான் தூக்க முற்பட்ட நேரத்துல சிவபெருமான் வந்து அந்த பெருவிரலை வந்துட்டு மலையில வந்துட்டு ஒரு அல் ஒரு அமர்த்தும் போது இப்ப கைலாச அந்த மலையானது ராவணனுடைய உடலுக்கு மேல நசுங்கியதாகும். அதனால் விடுபட முடியாத இந்த ராவணன் தன்னுடைய ஒற்று கையை வந்துட்டு அஹ் முறித்து ஒரு தலையை முறித்து அதை வீணையாக கொண்டு ஆஹ் சிவபெருமானை நோக்கி ஒரு பாடல் படித்ததாம். அதனால் மனமுருகிய சிவன் வந்துட்டு ராவணனை விடுதலை செய்த ஒரு வரலாறு இருக்கு. அதனை நினைவு கூறும் முகமாக வந்துட்டு எல்லா கோயில்லையும் வந்துட்டு கைலாய வாகனமாக கைலாய மலையின் ராவணனையும் கொண்டு ஒரு விழா நடக்கப்பெறுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு விழா தான் இந்த கைலாய வாகனம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். இதோ திரும்பி விட்டது. சுவாமியானது மேற்கு வீதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்துட்டு இப்போ வந்துட்டு பிள்ளையார் கோயிலில் இருந்து நல்லூர் வீதியில் கூட பிள்ளையார் கோயிலிருந்து கைலாச வாகனத்தினுடைய முருகன் கோயிலுக்கு பூசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ கைலாச வாகனமானது தெற்கு அதாவது மேற்கு வீதியில இருந்து இப்போ மெல்ல மெல்ல நகர்ந்து இப்போ வடக்கு வீதி நோக்கி வந்து கொண்டிருக்கு. இப்போ நான் திரும்பவும் திரும்ப நான் சொல்றேன் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கு இவ்வளோ மக்கள் கூட்டத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்துட்டு இப்போ கைலாச வாகனத்து கிட்ட வந்துட்டு மக்கள் கூட்டம் குறைவாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் மக்கள் வந்து தொடர்ந்து இறங்கி நடந்து கொண்டு நடந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தால இந்த நினைச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு வடக்கு வீதியில் திரும்ப பார்ப்போம். இப்போ நல்லூர் கந்தனுடைய கைலாச வாகனம் வந்துட்டு இப்போ மேற்கு வீதியை இருந்து வடக்கு வீதியை நோக்கி மெல்ல அசைந்துகின்ற அந்த காட்சியை பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்படியே நான் இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இங்கே வந்துட்டு சிறுவர்கள் இழுத்து செல்லக்கூடிய சேவலையும், அதாவது சேவற்கொடியவனுடைய சேவலையும் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கும். இதோ வந்துட்டு வடக்கயிறு இதோ திரும்பி கொண்டிருக்க வடக்கயிறோடு வருகின்றவர்கள் இதோ திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். வடம் திரும்புகின்றது. அதனை தொடர்ந்து நல்லூரானுடைய கைலாச வாகனம் அசைந்து திரும்புவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்ற இதோ திரும்பிக் கொண்டிருக்கிறது நல்லூர் கந்தனுடைய கைலாச வாகனம்.
நாங்கள் வந்து நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு நல்லூர் கந்தசுவாமி கோயில் வாசலில் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா கைலாச வாகனம் இப்போ வடக்கு வீதியில் மெல்லமாக செஞ்சு வர உங்களுக்கு ஒளிப்புலமாக தெரியுது நினைக்கிறேன், அப்படித்தான் தெரியும். அந்த கைலாச வாகனம் வட மெல்ல மெல்ல செஞ்சு கோயில் வாசல் இறங்கும்போது அப்படி அஞ்சலுக்கு வந்து பார்த்தோம் என்றால் எல்லா பக்கமும் பார்த்தாலும் மக்கள் தான். இப்போ உளுந்து போட்டால் கூட உழக்கூடிய இல்லாத அளவுக்கு மக்கள் கூட்டமாக இருக்குது. அப்படி பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் சாமி கிட்ட வந்ததுக்கப்புறம் நாங்கள் இனி பார்ப்போம்.